ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் பரிசுத்த ஆவியானவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே. அல்லேலூயா. ஆண்டவரே, மனிதர்களாகிய மாம்ச மனிதர்களாகிய நாங்கள் பயங்களை கொள்ளும்போது, பயங்களை ஏற்படுத்திக் கொள்ளும்போது, பயங்கள் உருவாகின்ற போது அதனை தவிர்க்க முடியாமல் தவிக்கின்ற போது உங்களது வேதத்தில் உள்ள உங்களுடைய வார்த்தைகள் தானே எங்களுக்கு அதனை போக்குகின்ற வலிமையினை கொடுக்கின்றது ஆண்டவரே. அவ்வகையில் கர்த்தருக்கு அச்சப்படுதல் வாழ்வுக்கு ஏதுவானது. அப்போது அவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது என்று நீங்கள் உரைத்திருக்கின்ற உங்களுடைய வேத வார்த்தைகளை அறிந்து கொள்ளும்போது நாங்கள் சமாதானம் பெற்று உங்களை ஸ்தோத்தரிக்கும்படிக்கு, உங்களை ஆராதிக்கும்படிக்கு எங்களை தூண்டுகின்ற அந்த தன்மையினை நான் நாங்கள் நினைத்து மகிழ்ந்து களி கூறி நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. நன்றிப்பா, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. அல்லேலூயா.